அனைத்து பொதுமக்களும் இந்த காணொலியை ஒருக்கா பாருங்க. நீங்களாம் மனுஷர்களா இல்லை வேறு மிருக ஜாதிகளான்றது எனக்கு தெரியல உண்மையாகவே. இந்த நம்மளோட ஜிஎஸ் மாதிரி இருக்காங்கண்ணே, அவங்க எவ்வளவோ கஷ்டத்துக்கு மத்தியில் தான் நம்மளோட கிராமங்களில் வேலை செய்கிறாங்க. ஒன்று ரெண்டு ஜிஎஸ் தப்பாக இருக்கலாம், அது உண்மைதான். ஒன்று ரெண்டு ஜிஎஸ் வந்து தப்பாக இருக்கலாம். ஆனால் எல்லா ஜிஎஸ் மாரும் கிராம சேவகர்களும் வந்து தப்பாக இல்லையே. அதை பற்றி நீங்கள் யோசிக்கணும். இன்றைக்கு மலையகத்தை விட, வடிவாக கவனிக்கணும், மலையகத்தை விட வடகிழக்கு மாகாணம் அதிகமாக பாதிக்கப்பட்டதா என்ற கேள்வி எனக்கு இருக்குது. இன்றைக்கு 25,000 ரூபா காசுக்கா வண்டி நீங்கள் பல வருடங்களாக நமக்கு என்ன சொல்கிற உதவிகளையும் அதே போல் நமக்கான சேவைகளையும் செய்து வருகின்ற கிராம சேவகர்களை வந்து நீங்கள் தவறாக தூட்டுறீங்க. அதை தூக்கி பிடிச்சி கொண்டு சில ஊடகங்கள், இந்த செய்தியே கிடைக்காத மாதிரி சில ஊடகங்கள் தூக்கி பிடிச்சி கொண்டு நியூஸ் போடுறாங்க. சரிதானே? இன்றைக்கு ஒரு கிராமத்தில் ஒரு ஜிஎஸ் இல்லைண்டா, சரிதானே, உங்களுக்கு அரசாங்கத்தின் மூலமாக வருகின்ற உதவி யாரால வரும் சொல்லுங்க? யாரால வரும்? தயவு செய்து விளங்கிக் கொள்ளணும் அனைத்து மக்களும். சரிதானே? எல்லா ஜிஎஸ் மாரும் தப்பானவர்கள் இல்லை. இதை விட என்னன்னு சொன்னால், இன்றைக்கு இந்த காலனியில் வந்து இப்படியே இருந்து ஒரு பல மாதங்கள் போனோடனே மாறிடும். சரிதானே? வெறும் 25,000 ரூபாய்க்கு, சரிதானே, நீங்கள் வந்து ஜிஎஸ்ஸை தூற்றக்கூடாதுன்றதை நான் அந்த இடத்துல சொல்கிறேன். இன்றைக்கு மலையக மக்களை வந்து எடுத்துக்கொள்ள போனீங்கண்டா, அவங்க வந்து சொத்து சேதம், உயிர் சேதம் அதிகம், அதே போல் இருக்கிறதுக்கு இடம் இல்லை, சாப்பிட்றதுக்கு உணவில்லை, ஏன் மாற்றிக்க கூட உடைகள் கூட இல்லை, உடு துணி கூட இல்லை, அவ்வளவு மோசமாக இருக்காங்க. ஆனால் அவங்க நினைச்சா, சரியான அனைத்து மக்கள் மலையகத்தில் இருக்கிற அத்தனை மக்களை நினைச்சா வடிவா வீதிக்கு இறங்கி போராடலாம் தானே. சரியா? உங்களை போல தான் கிடைக்காம எத்தனை சனம் இருக்கி. சரிதானே? இன்றைக்கு நீங்கள் ஒரு வேளை சாப்பிட்றதுக்கு கூட உங்களுக்கு உணவு இருக்கி, அதை யோசிச்சு கொள்ளுங்க. ஆனால் அங்கே அந்த மக்களுக்கு, எங்களோட உறவுகளுக்கு ஒரு நேரம் சாப்பிட்றதுக்கு கூட இப்போதைக்கு உணவில்லை. ஆனால் அதை நினைச்சா ஒரு போராட்டத்தை ஏற்பாடு செஞ்சு நடத்தலாம் தானே. ஏன் பொறுமையோடு இருக்குதுகள், எங்களுக்கும் கிடைக்கும் என்று. இன்றைக்கு நம்மட கிழக்கு வடக்கில் இருக்கிற நம்மட மக்கள் என்ன செய்றீங்கன்னா, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு கிடைச்சா எனக்கும் கிடைக்கணும் என்றீங்க. அதே போல் அவனுக்கு கிடைக்கலாட்டி எனக்கு எப்படியாவது கிடைக்கணும், எனக்கு கிடைக்கலாட்டியும் அவனுக்கு கிடைக்கக்கூடா என்ற மாதிரி நீங்கள் யோசிக்க மாற்றி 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 யோசிக்கிறீங்க. இதெல்லாம் யார்ற தப்பு? அப்புறம் எப்படி ஒற்றுமை நமக்குள்ளே வரும்? எப்படி வரும் ஒற்றுமை? கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா? கிராம சேவகர்கள் மனுஷன் தானே, என்ன அவர் என்ன வேற்று கிரகத்தில் இருந்தா வந்திருக்காரு? கொஞ்சம் யோசிங்க.
தயவு செய்து இந்த பிரதேச செயலாளர்கள் கவனத்தில் கொள்ளணும். என்ன விஷயம் என்று பார்க்க போனால், இந்த கிராம சேவகர்கள் வந்து நாளைய நாட்களில் வந்து அவர்கள் சமூகத்துக்குள்ளே வேலை செய்கின்றவர்கள், அவர்களுக்கு பாதுகாப்பு மிக முக்கியம். தயவு செய்து இந்த கிராம சேவகர்களுக்கு கீழ்ப்பட்டதாக ஒரு குழுவை நியமிங்க, கள விஜயத்தினை மேற்கொள்ளுங்க. எந்தெந்த பிரதேசம், எந்தெந்த கிராமம், யார் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எவ்விடம் பாதிக்கப்பட்டிருக்கு என்றதை ஒரு தரவை சேகரித்து அதுக்கு பிறகு இந்த காசை வழங்குங்க தயவு செஞ்சு. இது போக போக இன்னும் இன்னும் அதிகமாகி கொண்டே போகுது இந்த போராட்டம் எல்லாம். வீணான போராட்டம் தான் சொல்லுவேன். என்ன விளக்கம்னா, பாதிக்கப்படாத ஆட்களும் வந்து தனக்கு காசு வேணுமென்று இப்போ நிற்கிறாங்க. அதான் பெரிய பிரச்சனை. தயவு செய்து கவனத்தில் கொண்டு இந்த பிரச்சனையை தீர்த்து வைங்க பிரதேச செயலாளர்களை. இது வருங்காலங்களில் மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிவிடக்கூடாது, மாறிக்கொண்டிருக்கு. தயவு செய்து தடுத்து நிறுத்துங்க. அதை சில ஊடகங்கள் தூக்கி பிடிச்சி கொண்டு அதை பெருசாக்கி கொண்டிருக்கு. தயவு செய்து கவனத்தில் கொண்டு செயற்படுமாறு அனைத்து பிரதேச செயலாளர்களுக்கும், இலங்கையில் இருக்கின்ற அத்தனை பிரதேச செயலாளர்களுக்கும் எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம். தயவு செய்து கவனத்தில் கொள்ளவும். நன்றி.